உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. நான் நலமாக இருக்கின்றேன், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் என்னுடைய காணொலிகளை பார்த்து எனக்கு ஆதரவு வழங்கும் அத்தனை அன்புள்ளங்களுக்கு மிக்க நன்றி. இந்த காணொலியில் நான் சொல்ல இருக்கிற விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இவ்வளவு நாளும் கதைத்த இந்த தேர்தல் அல்லது அந்த அர்ச்சுனான்ற நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் ஒரு இறுதி கட்டத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். தேர்தல் மக்கள் வாக்களிக்கிறதுக்கு இன்னும் சிறிய ரெண்டு ஓரிரு நாட்கள் இருக்கின்றன. அந்த நேரத்தில் அந்த இறுதி முடிவை நானும் சொல்லியாக வேண்டும். உங்களுடைய வாக்கை நீங்கள் அர்ச்சுனா சொல்கிற ஜனாதிபதி வேட்பாளருக்கு தாராளமாக வழங்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் உங்களோட தமிழ் தேசியத்தை தக்க தக்க வச்சு கொள்ள வேணும். அதை வந்து நாங்கள் கூடவே எடுத்து செல்ல வேணும் என்று விரும்புகிற ஆட்கள் வந்து விரும்பு வாக்க நீங்கள் சங்கு சின்னத்துக்கு போடலாம். அந்த புல்லடி என்றது வந்து பழைய காலத்தில் ஆட்கள் அவர்களுக்கு நினைவூட்டுறதுக்காக வச்ச ஒரு விடயம் புல்லடி. இன்றைய காலத்தில் இருக்கிற ஆட்களுக்கு புல்லடி போட வேணுமென்ற ஒரு அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டு ரெண்டு வாக்கு செலுத்தலாம், ஏன் மூன்று ரெண்டு கூட போடலாம். அந்தந்த சின்னங்களுக்கு நேரவோ அல்லது அந்த ஜனாதிபதி வேட்பாளருக்கு நேரவோ நாங்கள் முதல் தெரிவு ஒன்று ரெண்டாம் தெரிவு என்று சொல்லி போடலாம். அதில் வந்து எந்த ஒரு சிக்கலும் வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு பிறந்த குழந்தையே எந்த நேரமும் வந்து கை தொலைபேசியோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த தெரியாதவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிற ஒரு அடையாளம் அது. அன்றைக்கு அது தேவை, இன்றைக்கு அது தேவையில்லை. உண்மையிலேயே நீங்கள் அர்ஜுனா சொல்கிற ஜனாதிபதி வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களிங்கோ. அர்ஜுனா வந்து எதையும் வந்து நேரத்துக்கு நேரம் மாற்றி சொல்ல இல்லை. அர்ஜுனா சரியாக திட்டமிட்டு தான் பயணித்து கொண்டிருக்கிறார். இந்த தேர்தல் பிறகு அடுத்த தேர்தலில் சந்திக்க வேண்டி வருந்தானே எல்லோரும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவர் தன்னை நகர்த்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே நாங்கள் தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு அமெரிக்காவில் போய் வாழ்கிறதில்லை தமிழ் தேசியம். இங்கே சொந்த நாட்டில் வாழ வேணும். சொந்த நாட்டில் எங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நாங்கள் வாழ வேணும். அதுதான் ஒரு தமிழ் தேசியமாக இருக்கும். எங்களுடைய தேசிய தலைவர் எப்படி வாழ்ந்தவர் என்று சொல்லி அவரை போல வாழ்ந்தால் கூட தமிழ் தேசியம் என்ற ஒன்றை கடைபிடிக்கணும் எங்களுடைய அரசியல் தலைவர்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இவை இணை சொன்ன அமெரிக்காவுக்கு போயினோம், கனடாவில் நிற்கலாம் நிற்கணும், ஸ்வீடனில் நிற்கணும், இணைச்ச இடங்க இணைச்ச நேரத்தில் இணைச்ச இடத்துல நிற்கணும். அப்படி நிற்கக்கூடிய ஆட்கள் தமிழ் தேசியம் என்று சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. உண்மையிலேயே எங்களுக்கு தெரியும், எங்களுடைய தேசிய தலைவர் வந்து அவர் ஒரு விமான பயணம் செய்து அடுத்த நாட்டுக்கு கூட போகலை. குறிப்பாக தமிழக தலைவர் கருணாநிதி அவர்கள் கூட அப்படி என்று சொல்லிவினோம். அவைகள்கிட்ட பாஸ்போர்ட் கூட இருந்தது இல்லைன்னு சொல்லி, அப்படி இருந்தால் அவர் தமிழ் தேசியவாதிகளாக கொள்ளப்படும். அப்படி இல்லாமல் பாஸ்போர்ட்டை வச்சுக்கொண்டு உலகமெல்லாம் சுற்றுற தமிழ் தேசியவாதிகளை நம்பி நெடுக நாங்கள் ஏமாந்து கொண்டிருக்காமல், உண்மையிலேயே நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு ஆடம்பரமாக வாழ்கிறதுக்காக தமிழ் தேசியத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதுக்கு பின்னால் நாங்கள் நெடுக நம்பி நம்பி ஏமாந்து வாழ்க்கை பூரா நாங்கள் போராடினோம் என்ற வரலாற்றோட சாகிறதுக்கு நாம் விரும்பல. அப்படி விரும்பாத நீங்கள் வந்து அர்ஜுனா ஒரு படித்து அவருடைய மூல பலம் வந்து வேறு, அவருக்கு வந்து வேகமாக அனைத்து விடயங்களையும் வந்து கிரகிச்சு முடிவெடுக்கிற சக்தி இருக்கின்றது. அந்த வகையில் அர்ஜுனா சொல்கிற ஆளுக்கு வாக்கு போடுங்கோ. இப்போ இதில் வந்து அந்தந்த கட்சி சார்ந்தவர்கள் இருப்பீங்கள், அவைகள் இதுக்குள்ள வந்து ஒன்றும் பேசாதீங்க. நாங்கள் நான் வந்து சொல்கிறது வந்து எங்களோட ஒத்து போகக்கூடிய ஆட்களுக்கு தான். இப்போ நீங்கள் வேறு ஒரு கட்சியை தெ ஜனாதிபதி வேட்பாளர் தெ வேட்பாளரை தெரிவு செய்கிறார்கள்னு சொன்னால் அதுக்குள்ள வந்து கருத்துக்களை தெரிவித்து உண்மையாக குழப்பங்களை ஏற்படுத்தாதீங்கோ. நீங்கள் உங்களோட பாதையில் பயணிங்கோ. இப்போ நாங்கள் வந் நான் சொல்கிறது வந்து எங்களோட பயணிச்ச ஆட்களுக்கு மட்டும்தான். தாராளமாக நீங்கள் அந்த உங்களோட வாக்குகளை வந்து அர்ச்சுனா சொல்கிற ஜனாதிபதி வேட்பாளருக்கு போட்டுட்டு சங்குக்கு நிச்சயமாக விருப்பு வாக்கு போடுங்க. சரியா, சங்குக்கு விருப்பு வாக்கு போடுங்கோ. விருப்பத்தில் தமிழ் தேசியம் இருக்குன்றதான் உண்மை. உண்மையிலேயே இங்கே தமிழ் தேசியத்தின்படி யாருமே வாழையில. யாழ்ப்பாணத்தில் கூட யாருமே சைக்கிளில் பயணிக்கணுமா இல்லை, அல்லது காலால் நடக்கணுமா இல்லை. எல்லோரும் ஒரு வீட்டில் அஞ்சாறு பத்து வாகனங்களை வச்சு கொண்டு தான் தமிழ் தேசியம் கதைச்சு கொண்டு இருக்கணும். சைக்கிள் ஓடுறார்கள், காலால் நடக்கிறார்கள், ஏன் என்று கேட்குற அளவுக்கு தான் தமிழ் தேசியம் இருக்குது. இப்போ நாங்கள் தூர நோக்கோடு யோசித்து நீங்கள் வாக்கை செலுத்துங்கோ அர்ச்சுனா சொல்கிற ஜனாதிபதி வேட்பாளருக்கு. அடுத்தடுத்து மாற்றங்கள் வரையக்குள்ள உங்களுக்கு அதெல்லாம் விளங்கி கொள்ளும் என்றதுதான் இந்த காணொலி. இதில் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வாக்கு அர்ஜுனா சொல்கிற ஜனாதிபதி வேட்பாளருக்கு போடுங்கோ. ஆனால் அர்ஜுனா சொல்லையில் சங்குக்கு வாக்கு போட சொல்லி நான் சொல்கிறேன், சங்குக்கு நீங்கள் விருப்பு வாக்கு போடுங்கோ. அது புள்ளடி வந்து பழைய காலத்தில் அந்த வயது போன ஆட்கள் மறந்து போகக்கூடாதுன்றதுக்காக ஒரு சின்னத்தை காட்டி அதுக்கு நேராக போடு புள்ளடி என்ற நக்கலான கதைகள் எல்லாம் இருக்குது. அதை சொல்கிறேன்னு சொன்னால் நான் இந்த தேர்தல் முடிஞ்ச அப்புறம் சொல்கிறேன் அந்த புள்ளடியில் இருக்கிற விஷயம் என்னன்னு சொல்லி. இன்றைய காலத்தில் ஆட்களுக்கு புள்ளடி தேவையில்லை. ஒன்று ரெண்டு அவைகள் தாங்கள் திரும்பவும் கதிரைகளை பிடிப்பதற்காக பிடிவாதமாக இருக்கிறோம். அதே போல் நாங்களும் கதிரை அர்ஜுனான்ற அர்ச்சுனாவோட கூட பயணிக்கிற அந்த படித்தவர்கள் என்றதை விட புத்திசாலிகள், அடுத்த வந்து நல்ல சமூக சேவை உள்ளவர்கள், அடுத்த உண்மை நேர்மை சத்தியத்தோட மக்களுக்காக வாழக்கூடியவர்கள். முதலங்களுக்கு அதுதான் வேணும். கல்வி என்றதை விட உண்மையாக வாழக்கூடியவர்கள் பதவி அர அரசியலில் வரணும். வந்தால் தான் சாதாரணமாக நாங்கள் இந்த பாடசாலைக்கு போகிற பிள்ளைகள் என்ன மாதிரியெல்லாம் இந்த மாற்றங்களை உள்வாங்கி கொண்டு அந்த சமூகத்தை அழிவுக்குள்ளே கொண்டு போகக்கூடிய தேவையற்ற மாற்றங்களை எல்லாம் உள்வாங்கி கொண்டு வரீனம்ன்றதில் கூட இங்கே இருக்கிற எங்களுடைய தற்போதைய அரசியல்வாதிகள் யாருக்குமே அக்கறை இல்லை. அது எப்படியாவது போட்டு ஆனால் என்னுடைய கதிரை போகக்கூடாதுன்னு இருக்கணும். நிச்சயமாக நாங்கள் இந்த இளைஞர்களை வச்சு இந்த ப கல் கல்வி அறிவு புத்தி ஜீவிகள் என்று சொல்லுற அந்த சமூக அக்கறை உள்ள இளைஞர் யுவதிகளை வச்சு அந்த மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்த வேணும். அப்படி அந்த மாற்றம் ஏற்படுத்தாவிட்டால் நாங்கள் வயதானவர்கள் இருப்போம், இளம் சந்ததி எங்களுக்கு இல்லாமல் அழிந்து போயிடும் என்ற நோக்கத்தை வச்சு நீங்கள் அர்ச்சுனா சொல்கிற ஜனாதிபதி வேட்பாளருக்கு வாக்களிங்கோ. மீண்டும் நாங்கள் அடுத்தடுத்த காணொலிகளில் சந்தித்து உங்களுக்கு விரும்பியோ விரும்பாமலோ, இதுக்குள்ளே விருப்பமில்லாத ஆட்கள் நிறைய பேர் வருவீங்கள், விரும்பியோ விரும்பாமலோ சொல்ல வேண்டிய விடயத்தை சொல்லத்தான் வேணும். உண்மையிலேயே நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம், தெரியும் தானே. இப்போ ஜனாதிபதி வந்தோ அல்லாத ஒரு இராணுவம் வந்தோ எங்களுக்கு அடிக்க தேவையில்லை. எங்களோட பக்கத்து வீடு, எங்களோட ஊரில் யாரோ ஒருவர் அடிக்கிறதுக்கெல்லாம் உடைக்கிறதுக்கெல்லாம் வரிவினம். அப்படியான நிலைமையில் இருந்தோண்டு தான் கதைக்க வேண்டியிருக்கு. என்ன செய்கிறது, இப்போ சாயக்குள்ளே நிம்மதியாக சாகணுமன்றதுக்காக சொல்லித்தான் ஆக வேணுமன்றதுக்காக சொல்லியிருக்கிறேன். அப்படி நீங்கள் பின்பற்றுவீர்கள். அப்படி ஏதாவது உங்களுக்கு தெளிவில்லாட்டிக்கு நிறைய கேள்விகளுக்கு கேளுங்க, பிரச்சனை இல்லை. அதை பார்த்து அர்ஜுனா கூட உங்களுக்கு அந்த தெளிவை தருவாருன்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா ஒரு நாளைக்கு தான் கதைக்க முடியும். அதனால் நீங்கள் கேள்வியை கேளுங்க. என்னாலே அதுக்கு பதில் தெரியலைன்னு சொன்னால் அர்ச்சுனா அல்ல அர்ச்சுனா சார்ந்தவர்கள் அந்த பதிலை தெரிவினம் என்றதை கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.